ஓம் பரமானந்த சதாசிவ ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம ஓம் ஆறுமுகாசிகம் ஜோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்க மகா தேசிகாய ஆறுமுகாதேசிக ज्योति अरुपरं ज्योति तनिपणं ज्योति जोदि जोदि, जोदि, सुयम् जोदि, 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 परं जोदि, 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 अरुल् जोदि, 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 शिवम् वामोदि सो न जोदि वामोदो मांगो यो दोरि वारिनादोरि ये मोदि यो मोदि ये जोरि वीर जोरि ये गोरि वोरि ये गोरि वोरि आरिणीरि वेरणी आरवारणी वारिया वोदी व வாழ்க வாழ்கே வாழ்க வாழ்க அப்பெரு ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் தன்மை அருப்பெருஞ்சோதி எல்லாம் செயல்போடும் என்னானை அப்பறத்தை எல்லாம் கொல்லாண்டனையே கொல்லா விரதம் குவளயம் போங்குக எல்லா உயிர்களும் என்பற்று வாழ்க வள்ளல் மலரடி சரணம் சரணம் அகத்திய மலரடி சரணம் சரணம் சர்க்குர்நாதா சண்முகநாதா அருட்பரும் ஜோதி அகர்த்தி சாய ஆறுமுக மகா தேசிய சுவாமிகள் மலரடி சரணம் சரணம் جو پھر جو پڑ پہ کئی آرج ارپڑم کرنے یا پڑھے مرکز ارک ار پڑھ سر جو نمو نم غرب جو نمو نم ہوم سر جو نمو نم سرون جو نمون ہوم سرو جو دے نمو نم شرون جوت نمو نم ہوم سر جو نمون غم سربن جو نمو نم سربن جوت نمو نم سرون جوت نمو نم سرب جوت نمو نم سربن جوت نمو نم سا سب نادا جو نم ا سنگنا رک رنجو دیا گتی سائ نم سنگ نادا سنگنا گا رک رنجو دیا گتی سائ نمر نا سنگنا ارک رنجو دیا گتی سائ نم وی شو شدمبر رام لنگائ رملی نم وئے نمنی سم نم پرند سدا شرم رک مہادی شروع نم پرند سدا شرم رنگ مالی شروع نم پرند سدا شیو سد گرو ہر میر مہادی شروع نم ند سدا شد آر گای نم پرند سا شیو سد گرو آر گی شاہی نو پہانند سدا شیو سدر آر گرگ مہادی نم پرند سدا شیو سدگر آر پہ شاید نم پرند سدا شیو سد گر آر گرن مہادی ند سدا شرم رنگ مہادی شاہ نم پرند سدا شدر آرم رنگ مکادی شکای نم پرند سدا شد آرم رنگ مہادی شاہ نم پرندا شر آرم رنگ مکادی திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும் திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும் திருவடி ஞானமே தின்சித்தி முத்தியே ஓம் முருகப்பெருமான் பெருமான் திருவடிகள் போற்றி ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி மகப்பை சித்தர் திருப்படிகள் போற்றி ஓ மசூனி தேவர் திருவடிகள் போற்றி ஓ மத்திரி மகரிஷி திருப்படிகள் போற்றி ஓ அனுமான் திருவடிகள் போற்றி ஓ மம்பிகானந்தர் திருப்படிகள் போற்றி ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போத்ரி ஓம் அலமா பிரபு திருவடிகள் போற்றி ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போத்ரி ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஓம்மாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அபயார் திருவடிகள் போற்றி ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கடுவழி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கன்னி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதி கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமலமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கலைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கவுபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கணராம திருவடிகள் போற்றி ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி ஓம் குதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருபர திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் குருராஜ திருவடிகள் போற்றி ஓம் குரும்பை சித்த திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்த திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் கௌரக்கர் திருவடிகள் போற்றி ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்த திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாத திருவடிகள் போற்றி ஓம் சண்டிகேச திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்த திருவடிகள் போற்றி ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சிவ வாக்கியர் திருபடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுக பிரம்மர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி ஓம் சூதமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சூரியானந்த திருவடிகள் போற்றி ஓம் போத்ரினிவர் திருவடிகள் போற்றி போத்ரி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் சுரூபானந்த திருவடிகள் போற்றி ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் ஜமதே திருவடிகள் போற்றி ری ஓம் ஞான சித்த திருவடிகள் போத்ரி ஓம் தமரானந்த திருவடிகள் போத்ரி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போத்ரி ஓம் தாய்மான சுவாமிகள் திருவடிகள் போத்ரி ஓம் தானந்த திருவடிகள் போத்ரி ஓம் திரிகோண சித்தர் திருவடிகள் போத்ரி ஓம் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசு மாளிகை தேவ திருவடிகள் போற்றி ஓம் திருமூல தேவ திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் துர்வாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்துவாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி مہریشی تربیت ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி ஓம் புன்னாக்கிச திருவடிகள் போற்றி ஓம் புலத்தீச திருவடிகள் போற்றி ஓம் புல்பாணி சித்த திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணா திருவடிகள் போற்றி وام بام آدھار اسی Stylesработ Rabbi وام اچھا muni tyre ر PA رـ За ر ر عنہ ر xin وام abonn کرنہ� وامowanie ہے جب سے مخصفا وام ایور اسیل ر For وام آنی کا مواس tense ر وام آہ رکیڈے ر اپنیٰ ஓம் மாலாங்கன் திருவடி கல்போத்ரி ஓம் மிருகண்ட ரிஷி திருவடிகள் கல்போத்ரி ஓம் உத்தானந்திருக்கோத் திருவடிகள் கல்போத்ரி ஓம் மௌன சித்த திருவடிகள் போற்றி ஓம் யாத்தோப்பு திருவடிகள் போற்றி ஓம் யூகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்த திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்த திருவடிகள் போற்றி ஓம் ரோமரிசி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிசி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிசி திருவடிகள் போற்றி ओम वर ऋषि त्रवडिगल पोत्रे ओम वर ऋषि ओम ब्राह्मणी के त्रवडिगल पोत्रे ओम ब्राह्मणी ओम वाल्मीकि त्रवडिगल पोत्रे ओम वाल्मीकि ओम विश्वामित्र त्रवडिगल पोत्रे ओम विश्वामित्र ओम याग्रम है त्रवडिगल पोत्रे ओम याग्रम ओम व्यास मुनि वर त्रवडिगल पोत्रे ओम व्यास ஓம் விளையாட்டு சித்த திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்த திருவடிகள் போற்றி ஓம் என சித்தரிசிகணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாயனம ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம காப்பான கரூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர் பூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காபுதானே அன்பர்கள் தங்களுடைய வேண்டுகோர்களை ஆசான் மறுபடியில் மானசீகமாக சமர்ப்பிக்க வேண்டும் ஓ மக்தி சாய நம வாழ்கவே வாழ்க என் திருவடி வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம் வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவன்தான் வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே شا آرم ارگ مہا دیس گریو شرح گروے می ست می اہتم Thank <laughs> you.